Food ரிவ்யூர்னாலே நம்ம நினைவுக்கு வர முதல் ஆள் இர்ஃபான் தான். இவர் லைஃப்பில் பல போராட்டங்களை கடந்து வந்திருக்காரு. சின்ன சின்ன ஹோட்டல்ல இருந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் வரைக்கும் விசிட் பண்ணி அங்கே இருக்க அத்தனை டிஷ்ஷையும் சாப்பிட்டு பார்த்து அதோட டேஸ்ட் எப்படி, அந்த உணவோட விலை என்ன, அந்த ஹோட்டலோட தரம் எப்படி, இது மாதிரியான உணவுகள் குறித்த நல்ல தகவல்களை தன்னோட வீடியோ மூலம் மக்களுக்கு சொல்கிறது தான் இவரோட வேலை. அவர் சாப்பிட்றத பார்க்கும்போது ஆஹா, இந்த ஹோட்டலுக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு தான் தோணும். அந்த அளவுக்கு இவரோட ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். தன்னோட ஹோட்டலுக்கு மக்கள்கிட்ட ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இர்ஃபான் ஒரு தடவை நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டு போனால் போதும்னு நம்புற அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஃபுட் ரிவ்யூவர் தான் இர்ஃபான். உள்ளூர் வெளியூர்னு இல்லாமல் பல வெளிநாடுகளுக்கும் பயணம் பண்ணி அங்கே இருக்க மக்களோட உணவு பழக்க வழக்கங்கள், அங்கே உள்ள மக்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்ன என்னன்னு நமக்கு தெரியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அது அவரும் சாப்பிட்டு பார்த்து அந்த உணவோட தரத்தையும் சொல்லுவார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் அந்த உணவுகளை சாப்பிட்டு பார்க்கறதுக்காகவே அந்த நாட்டுக்கு போகணும்னு தோணும். அந்த அளவுக்கு இவரோட வீடியோ பதிவுகள் நம்மளை வியக்க வைக்கும். இப்போ இருக்க ஃபுட் ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் இர்ஃபான் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு. அந்த அளவுக்கு தன்னோட உழைப்பால் உயர்ந்த ஒரு மனிதன் தான் இர்ஃபான். ஃபுட் ரிவ்யூ ஒரு பக்கம் இருந்தாலும் பிரபலங்களை நேர்காணல் செய்யறதையும் வழக்கமாக வச்சிருக்காரு. சமீபத்தில் அமெரிக்காவில் இருக்க நடிகர் நெப்போலியன் வீட்டுக்கு போனது, அங்கே அவர் குடும்பத்தினரோடு இவர் இருந்த வீடியோக்கள் எல்லாம் ரொம்பவே பிரபலமாச்சு. இன்னொரு பக்கம் ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்துகிற சமையல் நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்துக்கிட்டு மக்களை என்டர்டெயின் பண்ற வேலையும் சிறப்பாக செய்கிறாரு. ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ இந்த சொசைட்டியில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்காரு இர்ஃபான். தமிழ்நாட்டில் இவர் தெரியாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு Celebrity. இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கோ அதே அளவுக்கு கொஞ்சம் ஹேட்டும் இருக்குது. அவர் என்ன செஞ்சாலும் அவரை குற்றம் சொல்லவும், டிமோட்டிவேட் பண்ணவும், நெகட்டிவாக பேசவும் ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் அவரை திட்டி திட்டிட்டு இருப்பாங்க கமெண்ட்ஸில். ஆனால் பாருங்க, என்ன தான் இவங்க கமெண்ட்ஸில் கத்தினாலும் திட்டினாலும் ஆயிரம் நெகட்டிவிட்டிஸ் வந்தாலும் நான் என் வழியை பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பேன், யாராலும் என் வளர்ச்சியை தடுக்க முடியாதுன்னு அவர் பாட்டுக்கு முன்னோக்கி போயிட்டே தான் இருக்காரு. சில நேரங்களில் அவரை ட்ரால் பண்ணுறவங்களே ட்ரால் பண்ணுற விதமாக இவர் கொடுக்குற ரிப்ளைஸ் ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். இந்த பாசிட்டிவிட்டி தான் இர்ஃபானோட மிகப்பெரிய பலம். இவருக்கும் ஆசிஃபாவுக்கும் கடந்த ஆண்டு மே மாதம் திருமணம் நடந்தது. இர்ஃபான் தன்னோட லைஃப்ல என்ன ஸ்பெஷல் மூமெண்ட் நடந்தாலும் அதை வீடியோவாக பதிவு எடுத்து தன்னோட சேனலில் போடுவார். அவரோட திருமணம் முதல் சமீபத்தில் நடந்த அவரது மனைவியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் வரைக்கும் எல்லாத்தையும் அவரோட சேனலில் பார்க்கலாம். அந்த வகையில் இர்ஃபான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய எமோஷனல் மூமெண்ட் ஒன்று நடந்திருக்கு. அதாவது இர்ஃபானுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இர்ஃபான் அப்பா ஆகிட்டார். இந்த சந்தோஷமான செய்தியை அவர் தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் ரொம்ப எமோஷனலாக ஷேர் பண்ணியிருக்கார். பிரின்சஸ் இங்கே இருக்கா, நான் என்ன நல்லது பண்ணியிருக்கேன்னு தெரியல, எனக்கு இப்படி ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்த என் மனைவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல, என் குடும்பம் வளர்ந்துருக்குன்னு ரொம்ப உருக்கமாக பதிவு செய்திருக்காரு. இந்த செய்தி தெரிந்ததும் திரை பிரபலங்கள் பலரும் இர்ஃபானுக்கும் ஆசிஃபாவுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் my India channel நிறுவனர் கேள்வி நாயகன் Mukthar அகமது அவர்களும் இர்ஃபான் ஆசிஃபாவுக்கு அவரோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. உங்களோட குட்டி தேவதைக்கு நீடித்த ஆயுளும் நலமும் கிடைக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம் இர்ஃபான்.